கதிரவன் தலைமையில் நல்ல சீரமைப்பு அலுவலகத்தை முற்றுகையிடும் போர் முற்றுகை போர் கைவிடு.
வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரையில் கள்ளர் சீர கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறை கள்ளர் சீரமைப்பு துறையின் கீழ் வரும் பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்க அரசாணை வெளியிடப்பட்டது. இதன் மூலம் மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் உள்ள இருநூற்று இருபத்தி ஆறு கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பள்ளிக் கல்வித்துறையின் இத்தகைய நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி வி கதிரவன் தலைமையில் மதுரை கலெக்டர் அலுவலகம் அருகே உள்ள திருவருவ திருவள்ளுவர் சிலை சந்திப்பில் நூற்றுக்கணக்கானோர் கள்ளர் சீரமைப்புத்துறை இணை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார்கள். மேலும் திருவள்ளுவர் சிலை சந்திப்பில் வைக்கப்பட்டிருந்த தடுப்பு வேலிகளை தள்ளிவிட்டனர். இதனால் காவல்துறைக்கும் போராட்டக்காரர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் போராட்டக்காரர்கள் கள்ளர் சீரமைப்புத்துறை இணை இயக்குநரிடம் கோரிக்கை மனு அளித்து சென்றனர். அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழக தலைமை நிலைய செயலாளர் வேலுச்சாமி, மதுரை மண்டல செயலாளர் நாகராஜ் தேவர், சாலை பிரபாகரன், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மாநகர் மாவட்ட தலைவர் பி எம் ராஜமாறன், மாவட்ட பொதுச் செயலாளர் கரும்பாலை பாலா மற்றும் நிர்வாகிகள் மருது ஆனந்த், கள்ளந்திரி கள்ளந்திரி சுரேஷ், சூறாவளி ரவி, ஒத்தக்கடை கணேசன், பாண்டி, புதூர் கார்த்திக் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக.
கைவிடு, கைவிடு.
நான் எதுக்கு பேசுறேன்? நான் எதுக்கு பேசுறேன்? பேசாம பத்து பேர் போறோம், அவர்கிட்ட சொல்றோம் இது ஃபர்ஸ்ட் டைம் சரியில்லைன்னு சொன்னா ஒட்டச்சேரி
தமிழக அரசு, தமிழக அரசு,
புதுசா ஜாயின் பண்ணா அவர் என்ன அரசியல் கொம்பாகுது? ஏ இங்கே என்ன ஆளு வருது?
இப்ப கதிரவனை பேசணும்ப்பா, எல்லாரும் சரி கேளுங்க. ஆமா.
மினிஸ்டர், பேக்வர்ட் கிளாஸ் மினிஸ்டர் வந்து என்ன சொல்றாரு, வேண்டாங்க. பெரிய ஜேடி வந்து எங்க அமைச்சர் என்ன சொல்லிருக்காரு, இப்படி எழுதுறதுக்கு இவருக்கு என்ன காரணம் சொல்லுங்க. நீங்க நீங்க வந்து அப்ப எங்களுக்கு பொறுப்பா பதில் சொல்றீங்க, பொறுப்பா சொல்லுங்க, என்ன காரணம்? யார் எழுத சொன்னா? இல்லாட்டி எழுத சொன்னாங்கன்னு சொல்லுங்க. எங்க எதை எழுத சொன்னான்னு சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். இல்ல மேல இவர் தான் கிழிச்சாரு, இவர் தான் கிழிச்சாரு சொல்ல சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். இவர் யாருக்கு எழுதுறதுக்கு? அரசு நிறுத்தி வச்சிருக்கிறது எழுதுறதுக்கு இவர் யாரு? உங்களை தான் கேட்கிறேன், நீங்க தான் பதில் சொல்லணும்.
பதில் சொல்ல மாட்டாங்க.
அதாவது ஜே உங்களையும் சொல்றேன், உங்களை சொல்றேன் சார் இல்ல.
சார், டெமான்ஸ்ட்ரேஷனோ அல்லது டெமான்ஸ்ட்ரேஷனோ ஆர்ப்பாட்டமோ முற்றுகையோ எனிவே வந்து ஜேடி ஆஃபீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது உங்க டியூட்டி சார்.
ஏன் இதா இதா அது மட்டும் இல்லடா, ஏ ஏ நான் உனக்கு சொல்றேன், ஏழு இருடா, இவங்களுக்கே தெரியும், ஜேடிக்கு தெரியும்.
அது உங்க டியூட்டி சார். ஒரு புறம்போக்கு
அவன் பார்த்துட்டு அவன் மக்களை பத்தி எதை பத்தியே சிந்திக்கிறீங்க. வீடியோ இது இந்த மக்களுடைய உரிமை, இந்த மக்களுடைய உரிமை எவன் பறிச்சாலும் விட மாட்டான். அதனால இப்போதைக்கு இன்னைக்கு முற்றுகை போராட்டம் நடந்து நடத்தணும். எலெக்ஷன் ஆர்ப்பாட்டத்தை வந்து செக் அடுத்த கட்டமா நம்ம கூடி என்னென்ன முடிவு எடுக்கணுமோ பெரிய போராட்டமா தமிழகத்துல தென் மாவட்டத்துல யாரும் வர முடியாத அளவுக்கு பண்ணுவோம். அதுல உறுதியா எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த போராட்டங்களை தொடரும். இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடரும்.